தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்தி கனியின் முத்தமிழே உனை வணங்கி அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் மற்றும் என்னை போன்றோருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை கூறி நான் இன்னைக்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்போ கலை இலக்கியத்தில் செயற்கை நுண்ணறிவின் தாக்கம். ஏற்றுக்கொண்ட தலைப்பையே ஏற்றி பேச வருகிறேன். தாருங்கள் தங்களது காதுகளை. இயல்பாக தோன்றி இயற்கையோடு இணைந்து உணர்ச்சிகளின் உறைவிடமாய் இருந்த நமது கலை இலக்கியத்தை இன்று செயற்கை நுண்ணறிவு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஆம், ஒவ்வொரு உயிரினங்களிடம் பொதுவாகவே நுண்ணறிவு என்பது உண்டு. ஆனால் மனிதர்களிடம் மட்டும் அனைத்திலும் நுண்ணறிவு என்பது உண்டு. இன்றைய காலகட்டத்தில் இணையவழி கல்வி அதிகமாகிவிட்டது. அன்றைய காலகட்டத்தில் கல்வி என்றால் எப்படி இருந்தது தெரியுமா? ஆலமரமோ அரச மரமோ மரத்திற்கு அடியில் மாணவர்கள் குவிந்து அனைத்து மாணவர்களுக்கும் ஒரே ஆசிரியராக இருந்து நன்னடத்தைகளையும் நற்பண்புகளையும் நல்லொழுக்கங்களையும் கற்றுக் கொடுத்து நல்வழி சொல்லிக் கொடுத்திய காலம் அந்த காலம். இதில் நட்பு அதிகமாக இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் விடுமுறை அளித்தால் போதும், இருக்கவே இருக்கு இணையவழி வகுப்பறை என்று கூறி இணையவழி வகுப்பறையில் முகம் பார்க்காமல் வகுப்பறை நடத்தி கொண்டிருக்கிறது. திருக்குறளில் திருவள்ளுவர் அன்றே கூறியிருக்கிறார், முகநக நட்பது நட்பன்றே நெஞ்சத்தாகநக நட்பது நட்புன்னு. ஆம், முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது சிறந்த நட்பாகாது, பிறரது உள்ளமும் மலரும்படி நட்பு கொள்வதே சிறந்த நட்பாகும் என்று. இன்றைய இணையவழி வகுப்பறையில் எங்க முகம் பார்த்தா சிரிக்காங்க, அவ்வளவுதான், அவங்களோட உணர்ச்சிக்கு இடமே இல்லை. இணையவழி கல்வியை கூட விட்டுலாங்க, இப்போ புதுசா வந்திருக்கு இணையவழி காதல்னு. கால கொடுமை கேட்க கூட முடியல. அன்றைய காலகட்டத்துல காதல் எப்படி இருந்துச்சு தெரியுமா? காதல் சொல்ல ஒரு வருஷம், அந்த காதலை அவங்ககிட்ட இருந்து பெறதுக்கு பல வருஷம்னு காதல் இருந்துச்சு. ஆனா இன்றைய காலகட்டத்துல காதல் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு நிமிஷத்துக்கு ரிப்ளை வரலன்னா பிரேக்கப். இப்படி இருக்குது இன்றைய கால காதல். அழகா அனைவருக்கும் மருத நிலத்து காதல் தெரிஞ்சிருக்கும்னு சொல்றேன். அதாவது சுருக்கமா சொல்றேன், மருத நில காதல் தலைவனுடைய தாய் தலைவியை நெல் வயலுக்கு பா நெல்லை குருவிகள் உண்ணாமல் சாப்பிடாமல் பாதுகாக்கணும்னு அனுப்பியிருக்காங்க. அங்க தலைவி தலைவனுடன் காதல் கொண்டு சொல்லவும் முடியாமல் அங்கிருந்து பதிலும் வராமல் நெற்மணிகனை பாதுகாக்காமல் குருவிகளிடம் விடு விடுவாள். இந்த காதல் சொல்லாமலும் சொல்லிலிருந்து கேட்க முடியாமலும் இருந்தது. இன்றைய காதல் சொல்லிட்டு ரிப்ளை வரலன்ட்டு பிரேக்கப் ஆயிட்டு இருக்காங்க. அன்றைக்கு ஒருவனுக்கு ஒருத்தின்னு தமிழ் பண்பாடு இருந்தது. இன்னைக்கு த்ரிஷா இல்லைன்னா நயன்தாராண்டு வீண் ஒண்ணு போனா இன்னொரு இருக்குன்னு தமிழ் பண்பாடு தொழில்நுட்ப வளர்ச்சி முடிஞ்சிட்டு இருக்கு. அன்றைய காதல் நேருக்கு நேரா இருந்தது. இன்றைய காதல் சமூக ஊடகங்கள் வழியாக இருக்குது. இணையவழி கல்வியும் அப்படிதான் இருக்கு, இணையவழி காதலும் அப்படிதான் இருக்கு. இதை கூட விட்டுடலாம். தொழில்நுட்பம் என்பது மனித மூளையை போன்றே செயல்படும் தொழில்நுட்பமா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம இந்த இயந்திரங்கள் மனிதனாகவும் மனிதன் செயல்படும் சிந்தித்து செயல்படக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்கும். இருக்கட்டும், இப்படி மனிதனுடைய வேலைகளை சிந்தித்து செயல்பட்டு தொழில்நுட்பம் கற்றுக்கொண்டு மனிதன் இன்றைய இளைய சமுதாயம் நாளைக்கு தொழில்நுட்ப கல்வியை கற்றா நாளைக்கு மனிதனுடைய வேலை எங்க போப்பது? அதான் சொல்றாங்க. அன்றைய காலத்துல அறிவை அறிவை விரிவு செய் விரிவு செய்ன்னு விலங்க கற்றுக் கொடுத்து விலங்குனதை விளக்கமா கற்றுக் கொடுத்தாங்க. இன்றைய காலத்துல அறிவை சுருக்கவை சுருக்கவைன்னு சுருக்கமாவே கற்றுக் கொடுத்தாங்க. இப்படி சொன்னா ஏன் தமிழ் புரியாது, இதை விட இன்னொன்னு சொன்னா இருக்கும். அது ஹார்ட் ஒர்க் வேண்டாமா, ஸ்மார்ட் ஒர்க் போதுமா, இப்படிதான் சொல்லி கொடுக்காங்க. அதான் சொல்றேன், தொட்டு தொட்டு பார்த்தால் இது காகிதம் தான், தொடர்ந்து படித்தால் தானே இது ஒரு ஆயுதமாகும். இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய சமுதாய இன்றைய சமுதாயத்தில் எடுத்துக்கொண்டால் கூட ஒரு பாடல் எழுதி அந்த பாட்டுக்கு விளக்கம் கேட்டா யாரும் கலை இலக்கியத்துல உள்ள எட்டு தொகையோ பத்து பாட்டோ திருக்குறளோ அகநானூறோ புறநானூறோ இப்படி சங்க இலக்கியங்கள் அடுக்கி கொண்டே போகலாம். இந்த இலக்கியத்தை எடுத்து தேட மாட்டாங்க. உடனே நம்ம தொழில்நுட்பம் வந்திருக்கு, வாங்க கூகுள் போவோம், குரூம் போவோம், யூடியூப் போவோம், இதுல போய் தேடிட்டு இருக்காங்க. இது எதுல இருந்து வந்தது? நம்ம இலக்கியங்கள்ல தேடி அதுல இருந்து தானே அவன் எடுத்து வெளில போடுதான். அப்ப நம்ம இலக்கியங்களை தேடாம ஏன் அந்த செயற்கை நுண்ணறிவுக்கு போறீங்க? இப்படிதான் செயற்கை நுண்ணறிவு வளருது, தொழில்நுட்பம் வளருதுன்னு எல்லாத்தையும் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு அவன் வளர்ந்துட்டு இருக்கான். ஆனா அது நம்மகிட்ட இருந்து வந்ததுன்னு நம்ம கொஞ்சம் எடுத்து பார்த்தா நம்ம இலக்கியம் வளர போகுது. அது மட்டும் இல்லாம விவசாயிடமிருந்து கற்பது வேளாண் கல்வி, பெற்றோரிடமிருந்து கற்பது வாழ்க்கை கல்வி, தோல்விகள் தருவது அனுபவ கல்வி, வெற்றிகள் தருவது தன் நடத்தை கல்வி, நட்பு தருவது நம்பிக்கை கல்வி என அனைத்தையும் உறவுகளிடமிருந்து பெற்றுக்கொண்டோம். இன்றைக்கு உறவுகளுக்கும் உணர்ச்சி இல்லை, உற உணர்ச்சிக்கும் இடம் இல்லாமல் போய்விட்டது. ஆம், இன்னைக்கு நட்புனா வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாவிலேயோ ஸ்டேட்டஸ் ஸ்டோரி போடுறத முடிஞ்சது. நேர்ல பார்த்தா நான் உனக்கு அன்னைக்கு ஸ்டோரி போட்டோம்ல, ஆமா நீ என் ஃப்ரெண்டு, சரி இருக்குன்னு சொல்லு. ஆனா அன்றைய கால நட்பு உயிருக்கு உயிரா இருந்தது. நட்புல இப்படி இருக்கு. இந்த மாதிரி உணர்வுகளையும் அழிச்சுக்கிட்டு போகுது, நம்முடைய உணர்ச்சிகளையும் செயற்கை நுண்ணறிவை அழிச்சுக்கிட்டு போகுது. இன்று வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய தமிழ் இலக்கியங்களையே அதுதான் கொண்டு வந்ததுன்னு சொன்னாலும் நம்ம நம்பிட்டு தான் இருப்போம். ஆனா அதையும் நம்மகிட்ட இருந்து தான் எடுத்ததுன்னு சொல்ல கூட முடியல. மரம் மண் வளர மரம் வளர்த்தோம், மரத்துல இருந்து செடி வந்தது, செடியில இருந்து காய் வந்தது, காயில இருந்து பூ வந்தது, பூல இருந்து கனி வந்ததுன்னு அழகா படிப்படியா உணர்ச்சிகளா சொல்லி தந்த பாடத்தை இன்னைக்கு சின்ன பையன் போய் எப்ப மரம் எங்க இருந்து வருது, மண்ணுல இருந்து வருதுன்னு ஒரே அடியா சொல்லிட்டு போயிருந்தாங்க. எங்க அதுல எப்படி வந்தது, எதுக்கு வந்தது, எதனால வந்ததுன்னு கேட்டா தெரியாது. உங்களுக்கு மரம் தானே வந்தது, மண்ணுல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு இப்படி செயற்கை நுண்ணறிவு இப்பவே வருங்கால தூண்களை இப்படி முடக்கி போட்டுட்டு இருக்கு. அதான் சொல்றேன், செயற்கை நுண்ணறிவு வந்து எல்லாமே நன்மைக்காக இருந்தா அந்த நன்மை நமக்கு நம்மகிட்ட இருந்து தான் எடுத்தாங்க. இணைய வழி கல்வியிலே தாக்கமா தான் இருக்கு, இணைய வழி காதலே தாக்கமா தான் இருக்கு. நம்ம புத் இலக்கிய வழி புத்தகங்களை எடுக்க முடியாம இருக்குது. கல்வியை உணர்ச்சிகளை உறைவிடமாக எல்லாத்தையுமே செயற்கை நுண்ணறிவு தாக்கம் நம்மளை தாக்கி கொண்டுதான் இருக்குது என கூறி, பேச்சிலே தீ பேச்சு, உண்மை கைப்பெச்சு, பொய்மையை வெளியேச்சி, தமிழ் அன்னையை போச்சு, பெறுவேன் பெருவெச்சி என கூறி, கருத்தோ சுருக்கம் காலமோ பெருக்கம், இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம் என பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.